ஊராட்சி, நகராட்சி மற்றும் மாவட்ட அனைத்து தலைவர்களுக்கும் வணக்கம். நமது தேசிய பொதுச் செயலாளர் என் ஸ்ரீல ஸ்ரீல பாபுஜி அவர்களின் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்ககிட்ட ரொம்ப நேரம்லாம் பேச போறதில்ல, ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்ல போறேன். ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க. நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில அஞ்சு வருஷமா உறுப்பினராக இருந்தேன், மொத்தம் இருந்தேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த கட்சியில எவ்வளோ அனுபவப்பட்டிருக்கேன். ஆனா இருந்தா கூட இவ்வளவு கூட்டத்தை சேர்க்கிற ஒரே மகா சக்தி நம்முடைய பாபுஜி சுவாமிக்கு மட்டும்தான் இருக்கும். புரியுதுங்களா? நான் ஏதோ ஒரு அறுநூறு கிலோ ஐநூறு கிலோமீட்டர் வந்து நைட்ல வந்துட்டேன், பத்து மணி, அதெல்லாம் எனக்கு பெருசே இல்லை. ஒரு உண்மையா சொல்ல பாருங்க, நம்முடைய இனம் இனம் காக்க ஒரு முத்து. ஏன் சில பேர் வந்து கண்ணாடி கல்லாவும் யூஸ் பண்றாங்க, சில பேர் வைர கல்லாவும் யூஸ் பண்றாங்க. அதை யூஸ் பண்றது கையில தான் இருக்கு. அவர் மாணிக்கமா இல்ல கண்ணாடியான்றது நீங்க தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா அவரை எடுத்து நிக்கிற ஒவ்வொரு விஷயமும் முன்னெடுக்கிற விஷயம் வந்து அவரை நம்பி இல்ல, உங்களை நம்பி, உங்களுக்காக, உங்க குழந்தைக்காக. புரியுதுங்களா? ஏழையினுடைய எழுச்சி நாயகன் பாபுஜி சாமிகள், விஸ்வகுலத்தின் சிங்கம், என் உயிரினுடைய தங்கம். என்றைக்குமே அவருடைய பாதையில் செல்வோம், செல்வோம், செல்வோம் சொல்லி வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரே ஒரு செய்தி, வீட்டுல எல்லாம் வந்து செடி வளர்ப்பீங்க, சின்ன அவரைக்காய் செடியோ இல்ல புடலங்காய் செடியோ வளர்ப்பீங்க, அது தானா மேல ஏறாது, அதுக்கு ஒரு ஊன்றுகோல் வேணும். புரியுதுங்களா? அந்த விஸ்வகுலத்தினுடைய மகளிராக இருக்கட்டும் இல்ல யாராவது இருக்கட்டும், அந்த ஊன்றுகோல் மாதிரி நம்மளுடைய பாபுஜி மேல எடுத்து ரெடியா இருக்காரு, களத்துல அவர் நிக்கிறாரு. ஆனா என்னைக்குமே இந்த கட்சி செய்து அந்த கட்சி எந்த கட்சியும் செய்யாது. உங்களுக்கு ஓப்பனா சொல்ற பாரு, நானும் எவ்வளவு மீட்டிங் எல்லாம் போய் வந்துட்டேன், எதுவுமே செய்ய மாட்டாங்க. கால அதாவது அந்த டைம் இருக்கிற வரைக்கும் தான் உங்களை வச்சிருப்பாங்க, முடிஞ்ச உடனே அனுப்பிச்சிடுவாங்க. ஆனா அவருடைய வாழ்நாள்ல உங்களுக்கு செய்யறதுக்கு சேவை செய்து காத்துட்டு இருக்கிறாரு. அதனால அவருடைய கையை பிடிச்சுக்கின்னு ஒரே கட்டமா நல்லதோ கெட்டதோ வாழ்வோ சாவோ ஒரே இதுல போலாம். அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யலாம்.
சொல்லுக்கா.
எதுவோ நல்லதோ கெட்டதோ நம்ம மீட்டிங் போட்டு நம்மளே பேசி முடிச்சுக்கலாம். அடுத்தவங்க யாரும் நம்ம உள்ள வரக்கூடாது.
மேலேயே இருப்பாங்க.
ஓப்பனா சொல்றேன், அடுத்தவங்க யாரும் நம்மளுக்குள்ள அறிவு சொல்ல புத்தி சொல்ல யாருக்கும் தகுதி கிடையாது.
இரநூ முந்நூறு பேர் இருப்பாங்க கிட்டத்தட்ட. ஒரு இரநூத்தம்பது பேர் இருப்பாங்க, இரநூத்தம்பது பேர் இருப்பாங்க.
நம்மளே வந்து விஸ்வகர்மா, புரியுதுங்களா?
மண்டபமே போயிடுச்சு.
நான் வந்து உங்க வீட்டு ஒரு உங்க பையனாவோ ஒரு அண்ணனாவோ ஒரு தம்பியாவோ நினைச்சு நான் கேட்டுக்கிறேன். நான் பேசுறது எதாவது தவறுன்னா மன்னிச்சிடுங்க. வணக்கம்.